மக்கள் அனைவருக்கும் YOGA NATARAJAN அன்பு வணக்கம். இன்றைக்கி வந்து நாம் செய்ய போகிற பயிற்சி வந்து முக்கியமாக இந்த இடுப்பு பகுதி, தொடப்பகுதி, இடுப்பு வலி, முதுகு வலி, பேக் பெயின் அனைத்தும் சரியாகக்கூடிய பயிற்சி பாருங்கள். அதாவது இந்த பயிற்சியில் உங்களுக்கு எவ்வளோ வருதோ அவ்வளோ செய்யுங்க. கொஞ்சம் கொஞ்சம் செய்ய செய்ய தான் உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆன அப்புறம் முழுமையாக செய்யலாம். பாருங்கள், இப்படி காலை நீட்டிங்க, நீட்டிக்கின்னு காலை மடக்கிக்கின்னு நம்ம வந்து இவ்வளோ வந்து இவ்வளோ செய்யுங்க. ஆரம்பத்தில் இவ்வளோ வந்தால் இவ்வளோ செய்யுங்க. முழுமையாக செய்யும்போது நம்ம வாய், அதாவது உதட்டு பகுதி வந்து இங்கே தொடணும், உதடு வந்து இங்கே தொடணும். பாருங்கள், உங்களுக்கு ஆரம்பத்தில் இவ்வளோ வருதுன்னா பரவாயில்ல, அப்படியே செய்யுங்க. நீங்கள் பழக பழக உங்களுக்கு செய்ய செய்ய வந்துட்டு செய்யலாம். பாருங்கள், இந்த பகுதி ஃபுல்லாக ஃப்ரீயாகிடுது பாருங்கள். சிச்ச பக்கம் இப்போ இந்த பக்கம் சிச்சாக டோட்டலாக ஃப்ரீ, நமக்கு சிச்ச பக்கம் ஃப்ரீயாக இருக்கும். செய்யாத பக்கம் கொஞ்சம் டைட்னஸ் தெரியும். இது செச்சா அப்புறம் ஈக்குவல் ஆகிடும் பாருங்கள். இந்த மாதிரி செய்கிறதுனால நமக்கு உள்ள இருக்கிற அனைத்து உறுப்புக்குமான பயிற்சி கிடைக்கிது. அதே மாதிரி இடுப்பு வலி, தொடை ஜாயிண்ட் வலி, பேக் பெயின், முதுகு வலி அனைத்தும் சரியாயிடும். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் ஒருவர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லா வீடியோவும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.